பொங்கல் பண்டிகைக்கு 1000 ரூபாய் பரிசு கொடுப்பது வருங்கால அரசியலில் லாபத்தை ஈட்டித்தரும் என ஆளும் தரப்பு கணக்கு போடுகிறதா என்கிற கேள்வியை எழுப்பியுள்ளது. தமிழகத்தில் வழக்கமாக பொங்கல் பரிசாக இலவச வேட்டி சேலையுடன் அரிசி, வெல்லம் போன்ற பொருட்களை ரேஷனில் கொடுப்பார்கள். இதுதான் இத்தனை காலமும் நடைபெற்று வந்தது. ஆனால் எந்த வருடமும் இல்லாத வகையில் இந்த முறை அதிரடியாக அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் 1000 ரூபாய் பரிசு பணம் என அறிவிக்கப்பட்டது. இது விவாத பொருளாக மாறிவிட்டது. ஒரு பக்கம் இதனை வாங்குவதற்காக ரேஷன் கடைகளில் மக்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு மரணம் வரை போய்விட்டது. மற்றொரு பக்கம் அரசின் நிதியில் இருந்து இந்த பணத்தை ஏன் வழங்குகிறீர்கள், கட்சி பணத்தை செலவு செய்ய வேண்டியதுதானே என உயர்நீதிமன்றம் சாட்டையடி அடித்துள்ளது. இதற்கு பதிலளித்துள்ள அமைச்சர் ஜெயக்குமார், இது அரசின் கொள்கை முடிவு, இதில் நீதிமன்றம் தலையிடக்கூடாது, மக்கள்தான் இதனை தீர்மானிக்க வேண்டும். பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்கிற நோக்கில்தான் பணம் கொடுக்கப்படுகிறது என்றார். அப்படியானால் இத்தனை வருடங்களாக வந்து போன பொங்கலுக்கு ஏன் அரசு பணம் கொடுக்கவில்லை என்கிற கேள்வி எழுகிறது. அதேபோல அடுத்தடுத்து பல திட்டங்களையும் செயல்படுத்தி அடித்தட்டு மக்களை கவர ஆளும் தரப்பு திட்டமிட்டுள்ளதா என்றும் கூறப்படுகிறது. ஆனால் எதற்காக இப்படி ஒரு திட்டம்? எந்த வருடமும் இல்லாமல் இந்த வருடம் court வரை சென்று போராடி கொண்டிருக்க காரணம் என்ன என விளங்கவில்லை. இலவசங்கள் எதற்கு என நீதிமன்றம் நேற்று எழுப்பிய கேள்விக்கு இதுவரை பதில் இல்லை. தமிழகத்தில் நல்ல சாலைகள், குடிநீர் வசதிகள் என சரிவர இல்லாத பகுதிகள் நிறைய உள்ளன. இவ்வளவு காலமாகியும் உள்ளாட்சி தேர்தலை கூட நடத்த முடியாமல் அரசு உள்ளது. இதனை நடத்தினால்தான் மத்திய அரசு நிதியும் நமக்கு கிடைக்கும். அதன் மூலம்தான் கிராமங்களுக்கும் விடிவு பிறக்கும். இன்னும் கஜா புயல் நிவாரணங்கள் முழுதாக போய் சேரவில்லை. புயலால் பாதிக்கப்பட்டவர்களும் மீண்டு வர முடியவில்லை. ஆனால் இது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு 1000 ரூபாயை கொடுக்கிறோம் என ஆளும் கட்சி சொல்வது எதற்காக? வெறும் 1000 ரூபாயில் நம் மக்கள் விழுந்து விடுவார்களா? அல்லது 1000 ரூபாயில் மேற்கண்ட குறைகளும் அதிருப்திகளும் ஈடுகட்டப்படுமா? ஆனால் மக்களை இன்னமும் ஏமாந்த சோனகிரியாகவும் இலவச மோகம் பிடித்து ஆடும் பிம்பமாகவும் நினைத்தால் அது நினைப்பவர்களுக்கு எதிராக திரும்பும் என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் அறிந்தால் சரி.